அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன். இறைவனுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்யப்பட்டவர்களை இறந்தவர்கள் என எண்ண வேண்டாம். இந்த வசனத்தில் உள்ள படிப்பினை நமக்கு என்னவென்றால், இந்த உலகத்தில் நாம் எவ்வளவுதான் அநீதிக்குள்ளாக்கப்பட்டாலும் நாளை மறுமையில் இறைவனுடைய பொருத்தம் பெறுவோம். உதாரணமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக ஏராளமான முஸ்லிம்கள் தன் உயிரை தியாகம் செய்துள்ளார்கள். உதாரணமாக சஹாபாக்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களின் பேரை கூறும் பொழுது நமக்கு கர்பலா போர் கண் முன்னால் வந்து போகும். அவ்வாறு அந்த போரில் அவர்கள் தன் உயிரை மிகவும் மோசமான நிலையில் அநீதிக்குள்ளாக்கப்பட்டு உயிர் தியாகம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு இடத்தில் கூறினார்கள், சையீது ஷபாபி அஹ்லில் ஜன்னா அல் ஹசன் வல் ஹுசைன். சுவனாசிகளின் தலைவர்கள் ஹசன் மற்றும் ஹுசைன் ஆவார்கள். இந்த குர்ஆன் வசனத்திற்கும் ஹதீஸிற்கும் உள்ள தொடர்பு என்னவென்றால், இந்த உலகத்தில் நாம் எவ்வளவுதான் அநீதிக்குள்ளாக்கப்பட்டாலும் நாளை மறுமையில் இறைவனுடைய பொருத்தத்தை பெறுவோம். ஆக அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நாம் இறைவனுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்து நாளை மறுமையில் இறை பொருத்தத்தை பெற்று சுவனம் போகும் பாக்கியத்தை வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.